ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக வரக்கூடிய சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு சில பல முக்கியமான நி விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு பரிகாரங்கள் மாதிரி சொல்லப்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எது எதெல்லாம் முக்கியமாக தவிர்த்துக்கணும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவருடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் மாதமான ஜனவரி மாதம் நிறைவடைந்து விட்டது. பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒம்பது கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் பெயர்ச்சியாவது ஜோதிட ரீதியாக வழக்கமான ஒரு விஷயந்தான். இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிகளிலுமே அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் தான் இருக்கும். சில ராசிக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். மேலும் இந்த பிப்ரவரி எட்டுக்கு பிறகு குரு பகவான் மிதுன ராசியில் இருக்க போகிறாரு. சந்திரன் தன்னுடைய கடக ராசியில் ஆட்சி வீட்டில் அமர்றாரு. சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே இந்த மாதம் முழுக்க நிறைவு செய்ய போறாரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் மகர ராசியில் அமர்ந்திருக்காங்க. மகரத்துல செவ்வாய் உச்சம் அடைந்திருக்கிறாரு. கும்பராசியில புத பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்காங்க. மீன ராசியில சனி பகவான் அமர்ந்திருக்காரு. இதனால இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர் பெரியோரோடு இணக்கமாக இருப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. காதல் துணை, முதலாளிகள், மேலதிகாரிகளிடம் பொறுமையையும் நிதானத்தையும் நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. அதாவது கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
இருபத்தி நான்கு வயதுக்கு கடந்த சிம்மராசியினர்களுக்கு கால், பாதம், முதுகு போன்ற விஷயங்களில் ஏற்படும் பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்கணும். தினந்தோறும் உடற்பயிற்சியை கடைபிடிப்பது நல்லதுங்க. எட்டாம் இடத்துல சனி இருப்பதால் தேவையில்லாமல் கோவப்படுவதை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சிறிய கோபம் கூட பெரிய நஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க கூடுங்க. அதனால் கோபம் வந்து நீங்கள் முக்கியமாக குறைச்சிக்கணும். நல்ல நட்பையோ உறவையோ இழக்கும் சூழ்நிலை வரக்கூடும் அப்படிங்கிறதுனால இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. கோவப்பட்டு பேசினால் மீண்டும் சேராத வகையில் உறவுகள் பிரியும் நிலை வர வந்துடும். அதனால் பார்த்து கவனமாக பக்குவமாக இருங்க. அரசு துறை, அரசியல்வாதிகள் அற்புதமான முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்ப்பாங்க. மனம் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே பரிபூரணமாக நீங்க போகுது. பதவி உயர்வில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. எதிர்பார்த்த நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் உங்களுக்கு இந்த எட்டாம் தேதிக்கு பிறகு அமைஞ்சிருக்கு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். உள்ளூர், வெளியூர், கடல் கடல் சார்ந்த பயணங்கள் என எல்லா விதத்திலுமே உங்களுக்கு அற்புதமான அமைப்பு அமைஞ்சிருக்கு. சந்தோஷகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் சாகசத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நீங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல நல்ல பதவிகள், சம்பள உயர்வுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் எடுத்த எல்லா காரியத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு தான். புதிய புதிய முதலீடுகளை செய்து ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. திட்டமிட்டு செய்ய காரியங்கள் எல்லாத்துலேயுமே ஏற்றம் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மன நிம்மதியையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான ஏற்றத்தையும் மேன்மையும் மன நிம்மதியும் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த சிம்மராசிக்காரங்க இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த பரிகாரங்கள், அதாவது விநாயக பெருமானுக்குரிய நாட்களில் விநாயக பெருமானை நினச்சி வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்ல வழிகளை கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனால் வந்த சண்டையை விடவே மாட்டாங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா இவங்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் வரும். வங்கி கடன் மூலமாக அதையும் வாங்கிடுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தங்களுடைய கிளைகளை மேம்படுத்துவீர்கள். குடும்ப தலைவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பணப்புழக்கங்கள் ரொம்ப அதிகரிக்கும். வங்கியில் ஒரு தொகையை டெபாசிட் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. மாமியார் மருமகள் உறவு சுமூகமாயிருக்கும்.
மேலும் கலைஞர்களுக்கு திரையுலகத்திற்கு தங்களுடைய பாதம் பதியும்படி சாதனைகள் படைத்து வெற்றிகரமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, படிப்பில் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாக கூடும். தனது அன்றைய பாடங்களை படித்து விடுவீங்க. பாதத்தில் மட்டும் வலி வந்து போகும். ஸோ ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சிம்மராசிக்காரங்களுக்கு ஏழாவது இடத்துல கேது பகவான் மிகவும் உக்கிரமாக இருப்பதால் மற்றவங்க கிட்ட இருந்து நமக்கு தீமையே வரும். ஆகையால் மற்றவர்களிடம் இருந்து தள்ளி இருத்தல் மிகவும் நல்லது. மற்றவர்களிடம் இருந்து நமக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழாவது வீட்டில் கிரகம் சரியில்லாத காரணத்தால் கேது அமைந்திருப்பதால் கோபம் கொள்ள வேண்டாம். மற்றவங்க நம்மளை கோவப்படுத்த மா பார்ப்பாங்க. அந்த இடத்தை விட்டு நம்ம அமைதியாகவே நகர்ந்து விட வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு இந்த விஷயத்தை வலியுறுத்துறாங்க. வேலை செய்ய இடத்துல நம்மளை கோபம் மூட்டும் வகையில் சக உறுப்பினர்கள் உண்டாகுவாங்க. இந்த இடத்துல நம்ம பொறுமையாகவே இருந்துட வேண்டும். ஆனால் மற்றவர்கள் மூலமாக நமக்கு ஆதாயம் கிடைக்கும். ஆனாலுமே அது அளவுக்கு இழப்புகளை ஏற்படுத்திடும். முடிவையும் நிதானமாகவே கையாளுங்க. ஒரு வேலையை தாமதமாகவே செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குருவின் பார்வையை நம் மீது இருப்பதால் கொஞ்சம் நன்மை நடக்கக்கூடும். ஆனால் தாமதமாக தான் நடக்கும். ஏழாவது இடத்துல இருக்கும் ராகுவும் ராசிநாதனும் இணைவதால் நம் மீது பழிசொல் மற்றும் அவச்சொல் ஏற்படும். அப்படிங்கிறதுனால ரொம்ப பார்த்து நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க செய்வதற்கு கூட நம்மில் பழி வர வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குங்க. அதனால ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே அதிக பிரச்சனைகள் வரும். இருவரும் விட்டு கொடுத்து வாழ்வதே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் இருக்கும் மாணவி மாண மாணவர்கள் சரிவை பார்ப்பாங்க. ஆகையால் நீங்கள் மன தளராமல் பாடங்களை படிக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம சிம்மராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி எட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு பரிகாரங்கள் மாதிரி சொல்லியிருக்காங்க, முக்கியமாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.